வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேசிக்காக லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான உணர்வுகளை பொறுத்து தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நமக்கு எல்லாமே கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக இருக்கோமோ நம்ம லைஃப்பில் எல்லாமே கிடைக்குது. எதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்குது. எது வேணுமோ அதை பற்றி திங்க் பண்ணுங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். பேசிக்காக இந்த பாசிட்டிவ் நெகட்டிவை யார் ஒருத்தங்க சரியாக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு லைஃப் மாறிடும். எப்படி நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கிறது, அதுதான் சொல்கிறேன். உற்று நோக்குங்கள். ஒவ்வொரு 60,000 முதல் 70,000 வரை வருகின்ற எண்ணங்களை உற்று நோக்குங்கள். எது பாசிட்டிவோ எண்ணங்களை பாருங்க, எது தேவையோ அதை யோசிங்க, எல்லாத்தையும் எடுத்துக்காதீங்க. இப்போ என்னென்ன மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நண்பர்களே ஒரு விஷயத்த சொல்கிறேன் நண்பர்களே. நாலே நாலு வார்த்தை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேஸ். இந்த மூன்று வார்த்தைகள் சரியாக இருந்துச்சுன்னா நாலாவது வார்த்தை தானாக வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பேஸ். முதல் விஷயம் வைப்ரேஷன். சரியா? வைப்ரேஷன்னா என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டாவது விஷயம் எண்ணங்கள், அதிர்வலைகள், உணர்வலைகள் ஒன்று. ரெண்டாவது எண்ணங்கள், மூன்றாவது வார்த்தைகள். எண்ணம், சொல், செயல்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. உலகத்தில் பறந்து விரிந்த எல்லா சித்தாந்தங்களுக்கும் பேசிக் நம்ம தான், அடிப்படைவாதமே நம்மளுது தான். சரியா? நாம் சொல்லாத எதுவுமே சொல்லலாம். ஆஃப் அட்ராக்ஷன் பேசிக்ஸ் எல்லாம் நம்மளது போனது தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரிசல்ட் வேணும் அப்படின்னா இந்த மூன்று விஷயங்களை சரி பண்ணும். ஒன்று வைப்ரேஷன், இன்னொன்று தாட்ஸு, மூணாவது வார்த்தைகள். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சில பேசிக்கான விஷயங்களை நம்ம யோசிக்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுது, என்ன நினைக்கிறோமோ அது நடக்குது அப்படின்னு சொல்லுது. என்ன மாதிரி நினைக்கிறோம் முதல்ல? சரி, என்ன மாதிரி நினைக்கிறோம்? இது வந்து இப்போ நம்ம கடன் இருக்குது, 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, ஐயோ அடைக்க முடியலையே, கடன்காரங்க கால் பண்ணுறாங்களே, ப்ரெஷர் ஆகுது, இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கிற ஒரு மனிதருக்கு பிரபஞ்சம் என்னத்தை கொடுக்கும்? என்ன மாதிரியான நீங்கள் வந்து வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுறீங்க? இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக எனர்ஜி இருக்குது. அப்போ அந்த எனர்ஜியை மிக்ஸ் பண்ணுறதுக்கும் மிங்கிள் பண்ணுறதுக்கும் அலைன் ஆகிறதுக்கும் என்ன மாதிரியான வைப்ரேஷனை நம்ம அனுப்ப போகிறோம்? அதுதான் சொல்கிறேன். நினச்சதை நடக்கணும் அப்படின்னா நாம் ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணணும். நமக்குள்ள எனர்ஜி இருக்குது நண்பர்களே, நீ யோசிச்சு பாருங்க. சில பேரை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்குது இல்லை, அந்த கான்ஃபிடென்ட், அந்த ஆறா வேற மாதிரி இருக்கும். பார்த்தாலே ஒரு சிங்கம் மாதிரி இருப்பான். நாம் எப்படி இருக்கோம்? கடன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வேற மாதிரி ஆயிடுவோம். நம்ம மண்புழு கூட பரவாயில்ல, வேற மாதிரி ஆயிரும். நான் என்ன சொல்கிறேன், எந்த சூழ்நிலை எப்போ எது நடந்தாலும் உங்களுக்கு இந்த எல்லாமே அகேன்ஸ்டாக இருந்தாலும் கூட நீங்கள் எப்படி இருக்கணும் சொன்னீங்களே, உங்களை யாரும் மாற்றக்கூடிய அசைச்சு பார்க்க முடியாத கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருந்தால் உங்களோட எனர்ஜி லெவல் வேற மாதிரி இருக்கும். அந்த எனர்ஜி லெவலை நீங்கள் எதை நோக்கி அனுப்புறீங்க? யூனிவர்சிட்டி அனுப்புறீங்க. இதான் சொல்கிறேன், நீங்கள் தான் எனர்ஜி.
என்டையர் யூனிவர்ஸே ஒரு எனர்ஜி. இந்த ரெண்டு எனர்ஜியும் என்ன நடக்குது, அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் நண்பர்களே. இதை தான் ஷேப் அப் பண்ணும், இந்த ரியாலிட்டியை ஷேப் அப் பண்ணும். என்ன கடனில் இருந்தாலும் பணம் வரும், நீங்கள் வாழ்க்கையை மாற்றுவீங்க, பல பேரோட வாழ்க்கையை மாற்றுவீங்க நம்புங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதன் மூலம் பல பேரோட வாழ்க்கையை மாற்றுறீங்க, பல பேரோட வாழ்க்கையை மாற்றுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையை மாற்றுறீங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? எனர்ஜியாக இருக்கணும். அந்த எனர்ஜிக்கு அளவே இல்லை நண்பர்களே. உங்களை மாதிரி ஒருத்தர் உலகத்தில் எனர்ஜியாக இருக்கக்கூடாது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கக்கூடாது, எந்தூசியாசமாக இருக்கக்கூடாது. E3 equal to success அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணும் தான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேஸ் நண்பர்களே. உங்களோட ரியாலிட்டியை ஷேப் அப் பண்ணுங்க. நீங்கள் எனர்ஜியால் நிரம்பி வழிங்க. ஏன்னா யூனிவர்ஸ் அதை தான் திரும்பி கொடுக்க போகுது. என்ன நினைக்கிறீங்களோ நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை, பாசிட்டிவான வைப்ரேஷனை அனுப்புறீங்க. அது என்ன பண்ணுது? ரிட்டர்ன் அனுப்புது. நீங்கள் நெகட்டிவாக அனுப்பும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவும் நெகட்டிவாக தான் அனுப்பும். நீங்கள் ஒன்றா செஞ்சால் யூனிவர்ஸ் மூணாக செய்யும். அப்போ என்ன பண்ணணும்? பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபார்மராக மாறுங்க. நீங்கள் என்ன மாதிரியான பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நெகட்டிவை கற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. நெகட்டிவை கலைந்தெடுங்கள், அவ்வளோதான். நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும், அவ்வளோதான். என்ன மாதிரி நினைக்க போறீங்க, எவ்வளோ ஃபோக்கஸாக இருக்க போறீங்க, என்ன மாதிரி வைப்ரேஷனை கிரியேட் பண்ண போறீங்க, என்ன மாதிரி எண்ண கலவைகள் வாழ போறீங்க, எண்ணங்களை உருவாக்க போறீங்க, அதையும் தாண்டி என்ன மாதிரி செயல் பண்ண போறீங்க, சொல்ல என்ன, செயல் என்ன, எண்ணம் என்ன, இதெல்லாம் கலந்தது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். என்ன மாதிரி நெகட்டிவ் வைப்ஸ் இருக்குது நமக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இருக்குது. அதுதான் நெகட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே கிரியேட் பண்ணுது. அது சுற்றி இருக்கவங்ககிட்டையும் போகுது, யூனிவர்ஸுக்கும் அதுதான் போகுது. நாம் மாறாமல் எதுவும் மாறாது. அப்போ என்னென்னலாம் நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்றம்ல, நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம், ஏமாந்து போகிறோம். அப்புறம் லோன்லியாக ஃபீல் பண்ணுறோம். 750 கோடி பேர் இருந்தாலும் கூட நமக்கு ஒரு தனிமை, ஒரு மாதிரி லோன்லினஸ் இருக்குது இல்லையா? இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஏமாற்றங்கள் அதிகமாக வருது. அப்புறம் தனிமை உணர்வு வருது. அப்புறம் சில நேரங்கள் நம்ம தோத்துறோம்னு நினைக்கிறோம். என்ன, நமக்கு ஆசைப்பட்ட பொண்ணு கிடைக்கல, தோத்துட்டோம், செம்மையாக தோத்துட்டோம், செம்ம. நினச்ச வேலை கிடைக்கல, ஐயோ ரொம்ப தோத்துட்டோம். பிஸ்னஸில் ப்ராஃபிட் வரல, ஐயோ தோத்தே போயிட்டோம். ஒரு வேர்ல்டு கப் விளாட போகிறோம், மேபி ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வந்துடலாம், குவார்டர் ஃபைனல் போய் வரலாம், செமிஃபைனல் போய் போடலாம், ஃபைனல் மேட்ச்சில் ஒரு ரன்னில் போய் வரலாம். இப்போ என்ன சொல்லுங்கள், உலகம் முடிஞ்சிருச்சா? உலக கோப்பை முடியும், உலகம் முடிஞ்சிருமா? அடுத்த உலகக்கோப்பை வரும். அது போல தான் எல்லாமே, பிஸ்னஸோ வேலையோ பொண்ணோ பையனோ எல்லாமே. போனது வராதா? போனது போகட்டும். போனது வரணும்னா அதுக்கு சில விஷயங்கள் செய்யணும். வர வேணாம்னா விட்டுருங்க. அதை விட ஒரு தேவதை போனால் 100 தேவதைகள் வரும். நாம் சரியாக இருந்தால் நம்மளை விட்டு யாரும் போக மாட்டாங்க. அதையும் தாண்டி போயிட்டாங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கொடுக்க இந்த யூனிவர்ஸ் காத்திருக்கு. போனதை பற்றி கவலைப்படாதீங்க, டைம் இல்லை.
இந்த மாதிரியான அடி நமக்கு திரும்பி வரக்கூடாது. பிஸ்னஸில், வேலையிலையும் ரிலேஷன்ஷிப்லையும் நினச்சிங்க அப்படின்னா முதல்ல மாற்ற வேண்டியது ஏமாற்றங்களை, தனித்து இருக்கிறத. அதாவது அது லோன்லினஸாக ஃபீல் பண்ண தேவையே இல்லை. உங்களுடன் எப்போதும் உங்களோட குரு இருக்கிறார், குரு அருள் இருக்குன்னு நினைப்பேன். நான் எப்பயுமே நினைப்பேன், நான் தனியாக இருக்கும்போது, தனியாக போராடும் போது, கடன் இருக்கும்போது, பிஸ்னஸ் ஃபெயிலியர் இருக்கும்போது, ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர், எந்த ஃபெயிலியர்ஸ் வந்தாலுமே அப்போ ஒரு விஷயத்தை நினச்சிப்பேன், எனக்குள்ளே என்னோட குரு இருக்காங்க, அவங்களோட உணர்வுகள் இருக்கும்போது நான் எப்படி தோப்பேன், அவ்வளோதான். அப்போ யூனிவர்ஸ் உங்களோட இருக்குது. குருன்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களை ஜெயிக்க வைக்க தானே வந்திருக்கு. நாம ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும்? ஃபீல் பண்ணலாம் நேரம் இல்லை நண்பர்களே. ஜெயிக்கிறோம், ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். தோத்தா என்ன, ஜெயிச்சிருவோம். தோல்வியை நினச்சிட்டு உட்காந்துருந்தா வெற்றி தானே வருமா? போன வருவாளா? போன பிஸ்னஸ் வருமா? போன வேலை கிடைக்குமா? அதெல்லாம் ஒரு டாட்டும் கிடையாது. அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தது என்ன வேணுமோ காத்துருங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நெகட்டிவை தூக்கி எறிங்க. மெயினாக சோகம், ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், இது எல்லாமே தூக்கி எறிய வேண்டிய விஷயம் நண்பர்களே. நீங்கள் ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸில் ஆகட்டும், நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ்லேயே ஆகட்டும், திங்க் டேங்க் அந்த வேர்டை நினச்சி பாருங்களேன். அப்போ மாற்றி யோசிங்க. எனர்ஜி டேங்க். நீங்கள் எப்பயுமே ஒரு எனர்ஜி டேங்க் தான். எப்படி என்னென்ன விஷயங்களை இட்டு நிரப்புனா நீங்கள் எனர்ஜியாக மாறுவீங்க. சந்தோஷம், லவ், எக்ஸைட்மெண்ட் வேற மாதிரி இல்லை. அந்த வார்த்தையை சொல்லும் போதே உங்களுக்கு உள்ள ஒரு எனர்ஜி, எக்ஸைட்மெண்ட், எந்தூசியாசம் வேற மாதிரி இருக்குல்ல. கான்ஃபிடன்ஸ், அஃபெக்ஷன், செல்ஃப் ப்ரைடு, இந்த வேர்டெல்லாம் கேள்விப்பட்டு பாருங்களேன் நண்பர்களே. கெத்தாக இருங்க நண்பர்களே. வாழ்க்கை ஒரு தடவை தானே. ஒரு ஹீரோ நீங்கள் எவனுக்காக பயந்து ஓடி ஒளியணும்? யாருக்காக உட்காந்து உட்காந்து அழுவணும்? அந்த காலம் மாறிடுச்சு நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்குறது லா ஆஃப் அட்ராக்ஷனில் நாலே நாலு விஷயம் நண்பர்களே. உங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் வேணும்னா வைப்ஸை சரி பண்ணணும், தாட்ஸை சரி பண்ணணும், வார்த்தைகளை சரி பண்ணணும். இதை சரி பண்ணினீங்கன்னா எல்லாமே நடக்கும் நான் சொல்கிறேன். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் அடி வாங்கினதா நினைக்கிறீங்களோ அதை ஒரு தடவை ரீகால் பண்ணி பாருங்கள். பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுங்க. அந்த ஃபீலிங் பல மடங்கு திரும்பி வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். திரும்பி சொல்ற நண்பர்களே, நீங்கள் பிறந்தது உலகத்தை ஆள்வதற்காக, வெல்வதற்காக. நீங்கள் நினச்ச எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.